வணக்கம். Ramalinga Siddha Ayurveda Hospital திருவண்ணாமலையிலிருந்து நான் உங்கள் ஆயுர்வேத மருத்துவர் அபிராமி. நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், மூட்டு ஜவ்வு பாதிப்பு, முடக்குவாதம், அப்புறம் நம்ம முதுகு தண்டுவடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது நம்மளுடைய டிஸ்க் கம்ப்ரெஷனாக இருக்கட்டும், டிஸ்க் பல்ஜாக இருக்கட்டும், டிஸ்கை வந்து ஹெர்னியேஷன், அதாவது முன்னாடி ப்ரொட்ரூட் ஆகி நமக்கு வந்து வலி ஏற்படுது, அதாவது ஜவ்வு வந்துட்டு விலகி இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கண்டிஷன். அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு ஸ்பாண்டிலைசிஸ், தேய்மானம், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலைசிஸ், இது மாதிரியான பிரச்சனைகள். அப்புறம் வந்து சயாட்டிகா பெயின், அதாவது நரம்பு அழுத்தத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனை, இது மாதிரியான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு மாத்திரை மருந்து மூலமே வந்துட்டு எந்தவித பக்க விளைவும் இல்லாமல் அவங்களுக்கு வந்துட்டு சீக்கிரமாக சில வாரங்கள்லேருந்து சில மாதங்களே சரி செய்யக்கூடிய அளவுக்கு அறுவை சிகிச்சைக்கு தள்ளப்பட்ட நிலையில் இருக்க பேஷண்ட்ஸ்க்குமே வந்துட்டு நம்ம சில வாரங்கள்லேருந்து சில மாதங்களே நம்ம வந்து குணப்படுத்திட்டு இருக்கோம் லேப் டெஸ்ட் ஆதாரத்துடன். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தனி OPIP வசதிகளுடன் தனி மருத்துவமனை, தனி மருந்தகம் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து நேரில் வந்து நம்ம எடுக்கிறதுக்கும் பொழுது நம்ம எந்த நோய் பாதிப்பாக இருந்தாலும் நம்ம வந்து ஐபியை தங்கி சிகிச்சை எடுக்கக்கூடிய நிலைகள் இருந்தாங்கன்னா நம்ம ஐபியும் தங்கி சிகிச்சை வந்து எடுத்துக்கலாம். ஸோ வந்து ஐபி, அதாவது தங்கி சிகிச்சை எடுக்கிறவங்க வந்துட்டு அவங்க நோய் பாதிப்பு வந்து முழுமையாக சரி செய்த பிறகு, அதாவது அவங்களுக்கு முழுமையாக குணமானதுக்கு அப்புறமே வந்துட்டு நம்ம வந்து மருந்து மாத்திரை மற்றும் இதுக்கு வந்து நம்ம வந்து பணம் அளிக்கலாம். நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்குமே வந்துட்டு வாதப்பித்த கஃப தோஷத்தை வந்து ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மெடிசன்ஸ் வந்து கொடுப்போம். அவங்களுடைய வாதப்பித்த கஃப அளவு வந்து உடம்பு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நோய் பாதிப்புக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து மெடிசன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். இங்கே வந்து ஆர்த்தோ ஆர்த்ரைட்டிஸ், அதாவது நம்ம எலும்பு சம்மந்தப்பட்டது, ஜவ்வு, மசில், அதாவது தசை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதான் வந்து முக்கியமாக நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. 99% வந்து 99% வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து ஆர்த்தோ ஆர்த்ரைட்டிஸ் தான் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்குது. ஸோ வந்து நம்ம நோய் பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி பேஷண்ட்ஸ் வந்துட்டு பவுடர் பேஸ்லையுமே நம்மக்கிட்ட மெடிசன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, கேப்சூல் ஃபார்மேட்லையுமே இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ வந்து பவுடர் அப்படின்றது வந்து என்ன, ஆர்த்தோ ஹெர்பல் பெயின் கியூர். இந்த பவுடர் வந்து நம்ம வந்து பாலை வந்து கலந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். காலை மாலை அவங்களுடைய நோய் பாதிப்புக்கு ஏற்றவாறு நம்ம வந்து கொடுப்போம். ஸோ முடியாதவங்க, அது மாதிரி நம்மளால் கேரி பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட கேப்சூல் ஃபார்மேட்லையுமே வந்துட்டு இந்த பவுடர் வந்து அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த நோய் பாதிப்புகளாக இருந்தாலும் நம்ம கல்லீரல், அதாவது லிவருக்கும் வந்து பூஸ்டராக அதுக்கு மெட்டபாலிசம் சீக்கிரமாக நடக்கிற மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்கும்பொழுது தான் நம்ம நோய் பாதிப்பு வந்து சீக்கிரமாகவே வந்துட்டு நமக்கு சரியாகும். ஸோ அதுக்குமே நம்மக்கிட்ட சிரப் ஃபார்மேட்லையும் சரி, டேப்லெட் ஃபார்மேட்லையுமே நம்மக்கிட்ட வந்து மெடிசன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஈஸியாக அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மெடிசன்ஸ் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கு அப்புறம் வந்துட்டு இம்யூன் பூஸ்டர், ஒவ்வொருத்தவங்களோட பேஷண்ட் நோய் எதிர்ப்பு திறன் வந்து கம்மி ஆகிட்டே இருக்கும் காலப்போக்கில். அதாவது 30-40 வயது ஆகும்பொழுது கண்டிப்பாக வந்து நோய் எதிர்ப்பு திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம கொடுக்குற மருந்து வந்துட்டு அவங்களுக்கு ஒர்க் ஆகிறதுக்கான ஸ்ட்ரென்த் வந்து அவங்க உடம்புல இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்குமே நம்ம வந்துட்டு இம்யூனிட்டி பூஸ்டருக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து ஹெர்பல் மிக்ஸ், அதாவது ஆர்த்தோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்க பேஷண்ட்ஸ்க்காகவே வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து தயார் செய்த ஆர்த்தோ ஹெர்பல் மிக்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமாகவே வந்து பேஷண்ட்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகி சீக்கிரமாக அந்த நோய் பாதிப்புக்கு வந்து வெளியே வந்துடுவாங்க.
இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்டர்னல், இப்போ இன்டர்னல் மெடிசன்ஸ் ஃபுல்லாக நம்ம பார்த்தோம். ஸோ எக்ஸ்டர்னலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணக்கூடிய ஆயில் அவங்க அதை வந்து நல்லா ஹீட் பண்ணி நம்ம அப்ளை பண்ணும்பொழுது பேஷண்ட்ஸ்க்கு வந்து நல்லா வந்து அதை அப்சர்வ் ஆகி அந்த சீக்கிரமாகவே அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பசை வந்துட்டு சீக்கிரமாக உற்பத்தி ஆகிறதுக்கு வந்து இன்னும் கூடுதலாக வந்து நம்ம கேட்டலிஸ்ட்டாக ஆக்ட் ஆகும். அது வந்து நோய் பாதிப்பு வந்து சீக்கிரமாக வெளியே வரதுக்காக. ஏன்னா அந்த பச்சை மருந்தே வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பசை வந்துட்டு உற்பத்தி ஆகிறதுக்கு தான் மெயினாக இருக்குது. ஸோ அந்த பசை உற்பத்தி ஆகும்பொழுது தான் நம்ம இந்த ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை வந்து சீக்கிரமாக வந்து வெளியே வர முடியும். ஸோ இந்த மாதிரி செட் ஆஃப் மெடிசன்ஸ் வந்து அவங்கவுங்க நோய் பாதிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா சில வாரங்கள்லேருந்து சில மாதங்களே வந்து பேஷண்ட்ஸ் வந்து முழுமையாக குணமாயிருக்காங்க. லேப் டெஸ்ட் ஆதாரபூர்வத்துடன் நம்ம ஐபியில் வந்து தங்கி சிகிச்சை எடுக்கும் பொழுது நம்ம வந்து முழுமையாக பேஷண்ட் குணமானதுக்கு அப்புறமே மருந்து மாத்திரைக்கு வந்து நம்ம வந்து பணம் வந்து செலுத்தலாம். ஸோ பொது சிகிச்சையாக வந்து நம்ம நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம மெயினாக வந்து ஹாஸ்பிட்டல் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து ஆர்த்ரைட்டிஸ், அதாவது 99% இதுக்கு தான். நீங்கள் நேரில் வந்து உங்கள் கூடுதல் விவரங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஹாஸ்பிட்டலை விசிட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷனுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெடிசன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கொரியர் மூலியமாகவே வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணி நம்ம ராமலிங்கா ஹாஸ்பிட்டலுடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் உபயோகம் உள்ள வகையில் இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய ஃபர்தர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.